ஹாய், வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். சண்டே ஸ்பெஷல் ஜிலேபி வறுவல், விரால் மீன் குழம்பு செம்ம சூப்பராக, தேங்காய் ஊற்றாத புளி ஊற்றி சூப்பராக. விரால் மீனில் எல்லா மீனை விட விரால் மீனில் நல்ல சத்து. அப்படியே உயிரோட டைரெக்டாக பிடிச்சி கண் எதிரிலே வெட்டி கொடுக்குறாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. ஒரே ஒரு கொதி வந்தோடனே வெந்துருச்சு. புது மீனுன்னா அது மாதிரி தான். வாங்க, சண்டே ஸ்பெஷல் சாதம், விரால் மீன் குழம்பு, ஜிலேபி வறுவல் சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. எல்லோரும் லைக் பண்ணுங்கள். சண்டே ஸ்பெஷல் இது வந்து விரால் மீன் விலை அதிகம். ஒரு கிலோ 400 ரூபா, 400 ரூபாய், 450 ரூபா, 350 ரூபாய்க்கு மேலே தான். அது உயிரோடு அப்படியே டைரெக்டாக போய் ஏரியில் பிடிச்சி வாங்கிட்டு வந்தாங்க. விரால் மீன், நம்பூர் விரால் மீன். இது வந்து ஜிலேபி மீன், எப்பயும் எப்பயும் எடுக்கிற ஃபேவரட். சூப்பராக பாருங்கள். இது ஒரு 2 கிலோ இருக்கும், அது ஒரு 1.5 கிலோ இருக்கும், 1 கிலோவுக்கு மேலே இருக்கும். இது கட்டாயம் 2 கிலோவுக்கு மேலே இருக்கும். இதெல்லாம் வறுவல், இதெல்லாம் குழம்பு. இப்போது இதை நல்லா இந்த சிங்கிலே இப்படி ஸ்லோவாக திறந்து மீன் கழுவுறனா இப்படி கழுவுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஆனால் சிங்கில் நாங்கள் வந்து பாத்திரத்தை தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். இந்த பேப்பர்லேயே பாருங்க, மீன் கழுவணுன்னா இந்த சிங்கை திறந்து விட்டு நான் ஒரு ஸ்டூல் போட்டு உக்காந்துருவேன். உக்காந்து அப்படியே இதெல்லாம் அப்படியே சிங்கிலேயே கழுவி எடுத்துட்டு கடைசியாக நல்லா உப்பு போட்டு கழுவிடணும். சண்டே ஸ்பெஷல் பாருங்கள், நல்லா எல்லாமே இப்படியே கழுவணும். இப்படி கையை விட்டு கொஞ்சமாக ஸ்லோவாக திறந்து கழுவுனிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கடைசியாக ஒரு 2 முறை உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிடணும். இதில் கழுவிட்டு எல்லா மீனையும் கழுவிக்கலாம். கழுவிட்டு பார்க்கலாம் எப்படி உப்பு போட்டு எப்படி கழுவுறதுன்னு. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இந்த மாதிரி கழுவிட்டிங்கன்னா நல்லா போயிடும் அழுக்கு. அது பாரு, கழுவிட்டு இதில் கழுவுறதுல 2 முறை உப்பு போட்டு ஒரு தரம், உப்பு இல்லாத ஒரு முறை கழுவிடணும் நல்லா. அப்படியே மீன் வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிரும். உப்பு போட்டு கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். கட் பண்ணி எல்லாம் சண்டே ஸ்பெஷல் சூப்பருங்களா? வாங்க, செம்மையாக செஞ்சு செம்மையாக சாப்பிட்லாம். சண்டே இதெல்லாம் கழுவிட்டு உப்பு போட்டு அலசினா அப்படியே பள பள பளன்னு வெள்ளையாயிடும். அந்த டைமில் பார்க்கலாம், எல்லா மீனும் கழுவிட்டு பார்க்கலாம். விரால் மீன் மட்டும் குழம்பு வைக்க ஃபஸ்ட்டு கழுவுறேன். நல்லா கழுவிட்டேன். நம்ம நல்லா பைப்பு திறந்து நல்லா கழுவி 2 தடவை கழுவிட்டேன். இப்போ நம்ம உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி அலசி பாருங்கள். பாருங்கள், வெள்ளையாகுது. கல் உப்பு போட்டுக்கோங்க, தூள் உப்பு போடாதீங்க. அப்படி இல்லைன்னா தூள் உப்பு போடுங்க, ஆனால் கல் உப்பு தான் போடணும். இப்படி கையை போட்டு நல்லா கழுவணும். பாருங்கள், இவ்வளோ நேரம் கழுவுனேன். இப்போ உப்பு போட்ட உடனே அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு ஆகிடும் பாருங்கள்.
இந்த கல் உப்பு கரையணும். அதனால் இப்படி கையை போட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா அந்த வளவளப்பு இதெல்லாம் ஏரியில் வர்றது இல்லைங்களா, அதனால் நமக்கு அழுக்கு நிறையா இருக்கும். நல்லா ஒரு 2 தடவை தண்ணி ஊற்றி கழுவுங்க. உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கையை போட்டு அலசணும். கையை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இந்த மாதிரி 2 முறை நிறைய தண்ணி பிடிச்சிக்கோங்க. தெரியுதுங்களா? வெள்ளையாயிடுச்சு. இன்னும் ஒரு முறை கழுவுனிங்கன்னா இன்னும் வெள்ளையாக இருக்கும். பாருங்க, தண்ணியே எவ்வளோ அழுக்காக போகுது பாருங்கள். அந்த உப்பு போட்டால் அந்த மேலே இருக்கிற அழுக்கு ஃபுல்லாக எடுத்துரும். மொதல் இருந்த கலருக்கும் இப்போ கலருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை கழுவி குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை கழுவி மசால் போட்டு மீன் வறுக்கலாம். சட்டி மீன் குழம்பு. இது மாதிரி கழுவிட்டிங்கன்னா சூப்பராகிடும். எப்படி கழுவிடணும் பாருங்க. தண்ணி எத்தனை இதோட ஒரு 6-7 பைப்பையே திறந்து கழுவிடுவோம். அதுக்கு தான் அதுதான் போதும். நல்லா கழுவியாச்சு. ஏரியில் பிடிக்கிறதுனால அந்த ஏரி அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால தான் நான் பைப்புலேயே கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு 4-5 முறை உப்பு போட்டு ஒரு தடவை கழுவிட்டு நல்லா கை போட்டு திரும்ப ஒரு 3 முறை கழுவுனிங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு ஆகிடும். எவ்வளோ வெள்ளையாயிடுச்சு. இது மாதிரி கழுவிக்கோங்க. கழுவிட்டு உடனே அப்படியே வைக்காதீங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மசால் போட்டு வச்சுட்டிங்கன்னா குளிக்க வச்சுட்டு நம்ம குழம்பெல்லாம் தாளிக்கிறதுக்குள்ளே அந்த மசாலா ஊறினா குழம்புல போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான், வெயில் பயங்கரமாக அடிக்குது, மீன் பயங்கர சூடு, அதனால நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். இதில் வெந்தயம் போடணும். நான் வெந்தயம் கடுகு தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் 4 போட்டாச்சு. வாசனை சும்மா 2 வெந்தயத்தூள் வச்சுருக்கேன், வெந்தயத்தூள் போட்டுக்கலாம். நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், கல் உப்பு போட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்காது, சீக்கிரம் நமக்கு வேலை ஆகும். குழம்புக்கும் சேர்த்தி போடுறேன். ஒரு 3 ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா இருக்கட்டும். இந்த ஊற்றி சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். குழம்பு நல்லாயிருக்கும். முழு வெங்காயம் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். முழு வெங்காயம் எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட்றதில்ல, எல்லாம் எடுத்து வச்சிடுறாங்க. அதனால் சட்டி சூடு ஏறிடுச்சுன்னா அரை மணி நேரம் தேவையில்ல, ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு ரெடி. இது அடியே பிடிக்காது. நம்ம உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக நல்ல வேலை முடிஞ்சிடும். ஒரு காலுக்கு ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா உரித்து கழுவிட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. 5 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி நைஸாக அரைச்சிக்கணும். இதிலே கொத்தமல்லி தழை 4 போட்டு அரைச்சிக்கணும்.
நல்லா இந்த வெங்காயம் பொன்னிறமாக ஆன உடனே தக்காளி ஊற்றணும். உடனே ஊற்றிடாதீங்க வெங்காயம் போட்ட உடனே. இதிலே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நாலு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை தக்காளியில் போட்டு அரைச்சாச்சு. இறக்கக்குள்ளே ரெண்டு போட்டுக்கலாம். நான் கடைத்தூளெல்லாம் எதுவுமே போடுறதில்ல, நம்ம சாம்பாருக்கு போடுற மிளகாத்தூளே தான். கடுகும் வெந்தயமும் வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். இறக்க போகக்குள்ள ஒரு அரை ஸ்பூன். நல்லா பொன்னிறமாக ஆகட்டும் வெங்காயம். அதுக்கப்புறம் தான் தக்காளி. ஒரே வெயில் பயங்கரம் பாருங்க. இந்த ஃபேன் ஓடுது நல்லா, அப்படியே வேர்த்து கொட்டுது. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக ஆயிடணும். அந்த நம்ம கல்லுப்பு போட்டுட்டோம்னா நல்லா பொன்னிறமாயிடும். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி ஆனால் பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா கலர் மாறிடுச்சு. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் போடாததுக்கு முன்னே பச்சை மிளகா ஒன்று கிள்ளி போடுங்க, இல்லைன்னா வெடிச்சு மேலே சதுரம். ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க கத்தியில், அந்த வாசனைக்காக. நான் 5 தக்காளி நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கணும். இன்னும் கூட நெய்ஸாக அரைக்கணும். நெய்ஸாக அரைச்சிக்கணும், நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கணும், திப்பியே இருக்கக்கூடாது. அதுலேயே கொத்தமல்லி தழை சும்மா ஒரு 4 தள்ளி போட்டு அரைச்சிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியே போட்டோம்னா எல்லாம் எடுத்து வச்சுருவாங்க, அது வேஸ்ட்டாக போயிடும். வாசனைக்கு இறக்குள்ள 2 போட்டுக்கலாம். இதில் ஒரு கில்லு போட்டுங்கன்னா நல்ல வாசனை, நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா எண்ணெய் திரண்டு வரணும். இப்போ நல்லா சட்டி சூடாயிடுச்சுன்னா கட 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 கடன்னு ஆகிடும் பாருங்க. மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போடுற மிளகாத்தூளே தான் போடுறேன். 2 ஸ்பூன் போடுங்க, ஏன்னா புளி ஊற்றுறேன்ல, அதனால் கொஞ்சம் காரம் நல்லா இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா ஒரு கொட்டை புளி பாருங்க எப்படி தொப்பரையே நனைஞ்சு ஊற்றுதுன்னு. ஒரு கொட்டை புளி நல்லா இவ்வளோ பெரிய புளி ஊற வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு புளி தான் டேஸ்ட்டு. புளி நல்லா புளி ஊற்றுங்க. ஒரு கொட்டை இவ்வளோ பெருசு வைங்க, 2 வேளை குழம்பு 5 5 பேர் சாப்பிட்ற மாதிரி. இந்த சட்டி நிறையா வரும். வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தேங்காய் ஊற்றலான்னு பார்க்குறேன். நான் தேங்காய் ஊற்றியே வைக்கிறதில்ல. வெயில் பயங்கர வெயிலாக இருக்குது. வெறும் புளினாலும் குழந்தைங்களுக்கு உடம்புக்கு கெடுதல். அதுதான் தக்காளி நிறையா போட்டிருக்கேன்.
புளி நல்லா நான் அதுக்குள்ளே நல்லா கலக்கி தண்ணி வடிகட்டி வச்சுக்கோங்க. புளி நிறைய கொஞ்சம் தண்ணியாக வைங்க, அப்போ தான் புளி கொதிச்சு அப்படியே திரண்டு சுண்டன பின்னாடி தான் மீன் போடணும். நல்லா தண்ணியாக வச்சிடணும். புளி நல்லா கொதிச்சு அப்படியே எண்ணெய் திரண்டு வரும். அந்த டைமில் மீனை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சிடணும். நல்லா திரண்டு வந்துருச்சு எண்ணெய். இப்போ புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். கலரே மாறிடும் பாருங்க. நல்லா எண்ணெய் திரண்டுருச்சு. இந்த டைமில் புளி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2 சொம்பு 3 சொம்பு புளி, இந்த சொம்பில் 3 சொம்பு ஊற்றுங்க புளி கரைச்சி. அப்போ தான் அது திரண்டு அப்படியே கொதிச்சு சுண்டி திரண்டு வரக்குள்ளே போட்டால் நல்ல டேஸ்ட்டு. தேங்காய் ஊற்றாதியே கொதி வந்தோடனே இறக்கிடுங்க. 3 சொம்பு தண்ணி, இந்த சொம்பில் 3 சொம்பு தண்ணி. வராரு, எங்கேயோ காணாது போய் வராரு பாருங்க, வந்துட்டார் வந்துட்டார். நான் 2 சொம்பு ஊற்றிருக்கேன். 2 சொம்பே திக்காக இருக்குது. இன்னும் ஒரு சொம்பு ஊற்றிக்கலாம். இந்த ஒரு சொம்பு சுண்டுச்சுன்னா 2 சொம்பு தண்ணி திக்காக இருக்கும். விடமாட்டேங்கிறாங்களா? அதுக்கு என்ன எங்கம்மா? இந்தா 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 இந்தா, விட்டுருமா விட்டுருமா விட்டுருமா. காலையில் எந்திரிச்சுன்னே சாப்பாடு கருவாடு வைக்கலன்னு அவ்வளோதான், ஊரையே கூப்பிட்டுருவாரு, சாப்பிட்ருவாரு. கருவாடு கொஞ்சம் சாதம் கொஞ்சம் தயிர். எங்கள் மருமக அரைச்சா தக்காளி பாரு நல்லா புது புதுசாக இருக்குது. அங்கே இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலாம். 3 சொம்பு ஊற்றியும் திக்காக இருக்குது. ஏன்னா கொதிக்கணும், நல்லா நல்லா கொதிக்கணும், அப்படியே திரண்டு வரணும். கொதிச்சு அந்த பச்சை வாசனை நல்லா போட்டாச்சு. அவ்வளோதான். வெறும் மிளகாத்தூள், வேறு எது வேணால் தேங்காய் வேணால் அரைச்சி ஊற்றிக்கோங்க நீங்கள். நான் யோசிக்கிறேன் தேங்காய் ஊற்றலாமா வேணாமா, நாளைக்கு சித்ரா பௌர்ணமி, அதனால் எல்லாமே இன்றைக்கே காலி பண்ணிடணும். உங்களெல்லாம் கழுவி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறம் செவ்வாய்க்கிழமை ஆயிடுது. அவ்வளோதான், நல்லா கொதிக்கட்டும். எல்லாம் போட்டாச்சு. மீன் குழம்பு ரொம்ப ஈஸி, செலவே இல்லாத மீன் குழம்பு. வீட்டில் இருக்கிற மசாலா, நான்லாம் மீன் மசாலா இது வரைக்கும் போட்டதே கிடையாது. கறி மசாலா மீன் மசாலா யூஸ் பண்ணதே கிடையாது. அவ்வளோதான். அதுக்குள்ளார இந்த மீனுக்கு ஒரு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு பரட்டி வைப்போம். அது நல்லா ஊறும். அந்த ஊறக்குள்ளே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்குள்ளே ஊறிடும் குழம்பு ஊறுறதுக்குள்ளே. நான் முதைய பண்ணியிருப்பேன், கொஞ்சம் வேறு வேலை பார்த்துட்டு இருந்துட்டேன். கொஞ்சம் தூள் உப்பு போடலாம். முதைய போட்டு கல் உப்பு போட்டிருந்தா ஊறி இருக்கும். தூள் உப்பு ஒரு அரை, இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. ஏன்னா 1 கிலோவுக்கு மீன் மேலேயே இருக்கும், 1 கிலோவுக்கு மேலேயே இருக்கும் மீன். நீங்கள் கரண்டி போட்டு கலக்குங்க, இல்லைன்னா இது மாதிரி மூஞ்சில் தெரிக்காது. இது எனக்கு பழக்கமாயிடுச்சு. மீன் தான் நிறைய சாப்பிடுவோம். இப்போ தான் ஊருக்கு அங்கே இங்கே போயிட்டு வந்து இந்த 15 நாளாக மீனே எடுக்கலை. இவ்வளோ நாளில் 15 நாள் மீன் எடுக்காது. இப்போ தான் இப்படி குலுக்கி மூடி வச்சிட்டிங்கன்னா இது நல்லா ஊறிடும் அந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே. அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கொஞ்சமாக, ஏன்னா ஏற்கனவே இதில் போட்டுட்டோம் குழம்புல, அதனால் மிளகாத்தூள் கொஞ்சமாக போடுங்க. போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா குழம்பு கொதிக்கணும். கொதித்து நல்லா திரண்டு வந்து சுண்ண பின்னாடி மீன் போடலாம். நல்லா அப்படியே எண்ணெய் திரண்டு வந்துச்சு குழம்பு. கலர் மாதிரி நல்லா கொல கொலன்னு ஆயிடுச்சு. இப்போ மீன் போட்டுடலாம். சூப்பர் மீனுங்க. முள் நடு முள் மட்டும்தான் இருக்கும். குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே உயிரோடையே கட் பண்ணி தர்றாங்க. அப்படியே நல்லா ஒரு 2 கொதி வந்த உடனே இறக்கிடணும். மீனெல்லாம் நிறைய நேரம் வேக விடக்கூடாது, அதெல்லாம் உடஞ்சிரும். இந்த மீன் அவ்வளோ உடையாது, இதுவும் உடஞ்சிரும். உயிரோட மீன் தாங்களே, கடல் மீன்னா அது ஐஸில் வச்சு கொண்டாடுறாங்க. இது அப்படியே டைரெக்டாக போய் வாங்கிட்டு வர்றது தான். போட்ட உடனே பாருங்கள், ஓரளவுக்கு போட்ட உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, வெந்துட்ட மாதிரி. அதனால் நல்லா கொதி வந்த உடனே இறக்கிட்டா சூப்பர் விரால் மீன் குழம்பு ரெடி. சண்டே ஸ்பெஷல் விரால் மீன் குழம்பு, கட்லா வறுவல், ஜிலேபி மீன் பெரிய மீன் வறுவல். பாப்பா மீன் சாப்பிட்றதில்ல, அதனால் பெரியப்பா மருமக அவளுக்கு மட்டன் கிரேவி அவளை செஞ்சு சொல்லிட்டேன். இது குழம்பானோடனே அதுக்குள்ளே கழுவி எல்லாம் ரெடி பண்ணி மசால் போட்டு வறுத்துட்டா மீன் குழம்பு வறுவல் சாப்பிட்டுக்குவாங்க. இந்த குழம்புல இருக்கிறது நாளைக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நாளைக்கு என்ன பண்ணுறது, சித்ரா பௌர்ணமி, அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. வச்சுருந்து வேணா அவங்க செவ்வாய்க்கிழமை சாப்பிட்லாம், நான் சாப்பிட மாட்டேன். லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம்.
இது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பம்னா போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. உடம்புக்கு நல்லது, நல்லா ஜீரண சக்தி நல்லா நல்லா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். கொஞ்சமாக போடணும், ஒரு கால் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். அவ்வளோ தண்ணி, 3 சொம்பு தண்ணி, 3.5 சொம்பு தண்ணி ஊற்றினேன். எல்லாம் கொதிச்சு சுண்டி பாருங்கள், கரண்டிலே எண்ணெய் அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, செம்ம வெயில். எப்பயுமே மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான். நாங்கள் காலையிலேருந்து ஒரு 5-6 சொம்பு தண்ணி குடிச்சிட்டேன், ஒன்றும் முடியல. நல்லா கொதிக்கிட்டோம், கொதிக்குது பாருங்கள். இன்னும் அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் கொதிச்ச உடனே கொத்தமல்லி தழை நான் வீடியோ பண்ணக்குள்ள இவர்கிட்ட வேறு நான் பேசணும். ஓட 2 தலை ஒரு பீஸ் சாப்பிட்டாரு. காலையில் கருவாடு சாதம் சாப்பிட்டேன், அவ்வளோதான். அங்கே எதுக்குற தோட்டத்துலேயே உக்காந்துக்க வேண்டியது தான் போய். நீ இனிமேல் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான். நல்லா கொதிக்குது. கொத்தமல்லி தழை எடுத்துகிட்டு வரலாம். லைட்டாக இறக்க போக்குள்ள சும்மா ஒரு 2 சிட்டிகை எலுமிச்சை பழம். நான் வறுக்கிற மீனில் ஒன்று மீதி ஒரு பழம் கட் பண்ணி கொஞ்சம் அன்றைக்கி புழிஞ்சு விட்டேன். அதை கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவோம். அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருவோம். அவ்வளோதான். இது கொஞ்சம் இருக்குது, அது வறுக்கிற மீனில் கலந்துக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டு பாருங்கள், வறுத்து பாருங்கள். நல்லா குழம்பு திக்காயிடுச்சு. இது அப்படியே இந்த சட்டியிலே விட்டால் வெந்துடும் எல்லாம். வந்துச்சுங்களா? அப்படியே சொல சொலையாக வேணும்னா நம்ம இப்பயே கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடணும், இல்லைன்னா எல்லாம் உடஞ்சிரும். சூப்பர் விரால் மீன் குழம்பு ரெடி. அவ்வளோதான். இப்போ இதை தூக்கி அந்தாண்ட வச்சுட்டேன். அப்புறம் வறுவலுக்கு ரெடி பண்ணலாம். அதெல்லாம் மசாலாலாம் போட்டு வறுவல் ரெடி பண்ணலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்லாம் பார்க்க வேணாம், எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆமாம், இறக்க போடக்குள்ள கரம் மசாலா அதுதான் நான் எழுதி வச்சுக்குவோம் பாருங்க. டப்பாலாம் மாறி மாறி இருக்கு. கடுகு கடுகு வெந்தயம் தூள் ஒரு 1/4 ஸ்பூனு.
அவ்வளோதான். நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சமாக நுணுக்குனால வெந்தயம் கடுகெல்லாம் நுணுங்கிறது இல்லை. அதனால் ஒரு 50 50 கிராம் போட்டு நல்லா வறுத்து ஒரு 25 கிலோ கிராம் வெந்தயம், 50 கிராம் கடுகு, அது மாதிரி சீரகம் மிளகெல்லாம் கூட அதே மாதிரி. ஏண்டா ரெடி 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 அப்படி மூடி இப்போ இவரை முள்ளமாக தூக்கி வச்சிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் வறுக்கிறதுக்கு மீன் ரெடி ஆகல. அம்மா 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 வச்சாச்சு. அவ்வளோதான். அடுத்து மீன் வறுவலுக்கு ரெடி பண்ணலாம். எனக்கு எவ்வளோ வேலை செஞ்சாலும் இந்த அடுத்துட்டு இதெல்லாம் சுத்தமாக இருக்கும். சில ஐடியாலாம் இருக்கிறதுனால நாங்கள் அப்படியே கிச்சனை வச்சுருக்கோம். எதுக்கில் லேண்ட் இருக்குது, அதில் வீடு கட்டிட்டு தனியாக போகலாம். இது நிறைய வாடகை விட்ருக்கோம். அதனால தான் இந்த கிச்சனை ரெடி பண்ணாத அப்படியே வச்சுருக்கோம் சிம்பிளாக. மாடி மேலே இருந்தோம், அந்த வீடு நல்லாயிருக்கும். கால் வலின்னு கீழே வந்துட்டோம். அதனால தான் இப்போதைக்கு அப்படியே கிச்சனை புழங்கிட்டு இருக்கோம். ஆயிடுச்சு. மீன் குழம்பு திறந்து பார்ப்போம். அப்படியே எண்ணெய் திரண்டு நிற்கும் பாரு. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குங்களா? அப்படியே மீன் திரண்டு இருக்கு பாருங்க. இப்படி தான் இருக்கணும் மீன் குழம்பு.